அனைவருக்கும் வணக்கம். meenam rasi நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய meenam rasi நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து meenam rasi பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே meenam rasi அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் இறுதி ராசி, அதாவது 12வது ராசியாக வருவீங்க. மேலும் meenam rasi கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதில் ரேவதி 1 முதல் 4 பாதங்கள், உத்திரட்டாதி 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் புரட்டாதி 4ஆம் பாதம் மட்டுங்க. meenam ராசியோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய meenam rasi நண்பர்கள் வேண்டி வணங்கொண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்தி கடவுளுக்கோ ஒவ்வொரு வார வியாழக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் வந்து ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெற வேண்டியிருக்கின்ற கெடுபலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய meenam rasi நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து இந்த மாதம் ஆரம்பத்தில், அதாவது 1/12/2024 அப்போ வந்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுடைய தலையில அமர்ந்துகிட்டு இருக்காரு, அதாவது உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு சில விஷயங்களை வந்து கையில் எடுக்க முடியாமல் திணறிட்டு இருப்பீங்க. அதாவது இந்த விஷயத்தை கையில் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப காலதாமதம் ஆகும் அப்படின்ட்டு, அந்த மாதிரி காலதாமதம் எந்த விஷயத்திலும் ஆகக்கூடாது, நல்ல விஷயங்கள் எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்ட்டு தான் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் நம்ம வந்து கடவுளை வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். இந்த மாதிரி செய்து வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எதனா விஷயங்கள் டிலே ஆயிருந்தது அப்படின்னாலும் அந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு இப்போ வந்து மிக சாத்தியமாக கை கொடுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு பொருந்தி வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய meenam rasi நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ENT அப்படின்னு சொல்லுவீங்களா, அதாவது கண் பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தை வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய meenam rasi நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற உணவுகள், அதாவது இந்த துணித உணவுகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி உணவுகளை உட்கொள்ளக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு வயிறு அஜீரண சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் எந்த அளவுக்கு உணவு விஷயத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய meenam rasi நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சுக்கிரன் உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா ஒரு நல்ல புதிய சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பியூட்டி ஷாப்பாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அல்லது வீட்டில் இருந்தபடியே வந்து ஜுவல்ஸை சேல்ஸ் பண்ணுவதோ அல்லது வந்து லேடிஸ்க்கு சம்மந்தப்பட்ட ட்ரெஸ்ஸு மற்றும் அழகு சம்மந்தப்பட்ட பொருட்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நினைக்கின்ற பெண்மணிகள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து வீட்டில் இருந்தபடியே ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய பிஸ்னஸ் வந்து மிக சிறப்பாகவும் லாபகரமாகவும் நடைபெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல மாதமாக நம்மளுடைய meenam rasi நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு பெர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய 5வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில பெற்றோர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் மன சங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய meenam rasi நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய 5வது வீட்டில் இருக்கின்ற மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுடைய சொத்தை வந்து உங்களுடைய பிள்ளைகளின் பெயரில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு உங்களுடைய சொத்துக்களை வந்து உங்களுடைய பிள்ளைகளின் பெயரில் எழுதி வைப்பதற்கும் இது ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் கேது பகவான் வந்து உங்களுடைய 7வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் அவங்களும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ நம்மளுடைய meenam rasi நண்பர்கள் வந்து ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் இருக்கீங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பண விஷயத்துல வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய meenam rasi நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் உங்களுடைய 12வது வீட்டில் இருக்கின்ற இன்னொரு காரணத்தினாலையும் தேவையற்ற வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக வந்து உங்களுடைய உடல் நலத்துல நீங்கள் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய meenam rasi நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் உங்களுடைய 12வது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் தேவையற்ற பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயத்துல தலையிடாமல் இருக்கீங்களோ அதே மாதிரி வந்து தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய 3வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய meenam rasi நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. என்னதான் குரு பகவான் உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய meenam rasi நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் டிவோர்ஸ் கூட பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இப்போ நீங்கள் இரண்டாவது திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு படிப்பில் அவ்வப்போது சிறிதளவில் மந்த தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே உங்களால் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும் நண்பர்களே. மேலும் வந்து நீங்கள் இப்போது ஒரு சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் இதனால் வரைக்கும் லாபம் இல்லாத சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து கூடுதல் லாபம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும். மேலும் கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கின்ற நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு பண விஷயத்துல வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய meenam rasi நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் கிளியராக தெரிஞ்சுக்க முடியுங்க. இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். meenam rasi நெஞ்சங்களே, thank you.